ஆர்டர் ஆஃப் முபாரக் அலி கபீர் விருதை கொடுத்து கௌரவித்த குவைத் அரசாங்கம் மோடிக்கு. தொடர்ச்சியாக மோடிக்கு அந்த அந்த நாடுகளின் உயரிய விருதுகளை கொடுக்கும் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் குவைத். ஏன் அரபு நாடுகள் மோடியை அவ்வளோ மரியாதை கொடுக்க வேண்டும்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவை மிக கேவலமாக சொல்லுவாங்க. இந்தியாவில் என்ன வறுமை நிறைந்த நாடு, நிறைய மக்கள் தொகைலாம். இப்போ அதான் நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட். என்ன பண்ணுறது, காங்கிரஸ் காலத்தில் நமக்கு உருவாக்கப்பட்ட இமேஜ் அப்படி. நேரு காலத்தில் இந்தியாவுக்கு கென்னடியும் ஜாக்லின் கென்னடியும் வந்தபோது ஸ்னேக் சார்மர் பாம்பாட்டியெல்லாம் வைத்து வரவேற்பு கொடுத்தாரு நேரு. அவருடைய அறிவு அவ்வளோதான். உலகளவில் என்றைக்கும் அடிமை மனப்பான்மையிலேயே காங்கிரஸ் இருந்தது. Nehru was actually a slave of western civilization தான் சொல்லுவாங்க. மனதளவில் கம்யூனிஸ்ட் தான் இப்படி தான் இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுனால இந்தியானா எல்லாருமே ஒரு வறுமை நாடுன்றாங்க. ப்ளஸ் ஊழல், நம்ம we followed Soviet economy மாதிரி மிக்சட் எக்கானமினாலும் கேஜிபி மிட்ரோகின் ரிப்போர்ட் படி பார்த்தா நம்ம முக்கியமான தலைவர் எல்லாமே கேஜிபி கிட்ட பணம் வாங்கினவங்களா இருந்திருக்காங்க காங்கிரஸ் காலத்தில். இப்போ இதெல்லாம் மாறுது. ஏன் இப்போ குவைத்துக்கு 43 வருஷம் கழித்து இந்திய தலைவர் ஒருவர் போயிருக்காரு. ஆனால் நம்ம குவைத்து சதாம் ஹுசேன் பிரச்சனையில் யாருக்கு ஆதரவாக இருந்தோம்? சதாம் ஹுசேன். குவைத்தும் அரபு நாடு தான், சதாம் ஹுசேன் அரபு நாடு தான். இன்றைக்கு சதாம் ஹுசேன்லாம் எல்லா ஈராக் வேறு மாதிரி இருக்குது. பட் குவைத் இந்தியாவுக்கும் குவைத்துக்கும் ஹாஸ்டைல் ரிலேஷன்ஸ் தான் இருந்தாலும் கவர்மெண்ட் ரீதியாக பல தொழிலாளர்கள் அங்கே இருக்காங்க. மோடி இருந்தாலும் தமிழர்கள் நிறையா இருக்கிறதுக்கு வணக்கம்லாம் தமிழில் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அரபு நாடுகள் இப்போ என்ன தான் பணம் இருந்தாலும் இன்னும் 100 வருஷம் கழிச்சு இருக்காது. பல இது நெட்வொர்க் வேணும்னு இந்தியா கூட தொடர்பு விரும்புறதுக்கு இங்கே ஹிந்துத்துவ அரசு, மதவெறி அரசுன்னெலாம் சொல்லப்படுற எதிர்கட்சிகளால் குற்றம் சாட்டப்படுற மோடி அரசாங்கத்துக்கும் மோடி தான் அவ்வளோ மரியாதை பண்ணுறாங்க. 2019 UAE அவங்களுடைய அதிகபட்ச விருது கொடுத்தது, சவுதி அரேபியா கொடுத்தது, இப்போ குவைத்து கொடுக்குது. இதுதான் உலகளாவிய ட்ரெண்டு. அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்தாலும் அவருக்கு இந்தியாவுக்கு நிறைய எக்கானமிக் ட்ரேட் வார் கட்டாயம் வரும். ஏற்கனவே நம்மளையும் தான் பிளாக் லிஸ்ட்டில் வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்கார். பட் பல விஷயங்கள் இந்தியாவுக்கு சாதகமாக வரும் ஜியோ பொலிட்டிக்கலில். ஆக மொத்தத்தில் வலிமையான அரசு இப்போ ஒரு இதால் இருக்கிறதுனால தான் இருக்குது. காங்கிரஸ் இருந்தால் அதனால தான் மக்கள் காங்கிரஸை ஒதுக்குகிறார்கள். நன்றி, வணக்கம்.